ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணங்கி செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் வவுனியாவில் நேற்று நடைபெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின்னர் தெரிவித்தார்.
அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததைப் போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பும் விடுக்கிறோம். மத்திய செயற்குழுவிலே அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பிற்கு பதிலளித்தார்.
என்ன விடயங்களில் நாங்கள் இணங்க வேண்டும் என்பது தொடர்பான அவர் கூறுகின்ற அந்த முன் நிபந்தனைகள் என்னவென்று இதுவரை எங்களுக்கு தெரியாது. ஏனெனில் இதுவரை எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளும் தமிழரசுக் கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் நடைபெறவில்லை. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் எல்லோரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாகவும் விருப்புடனும் இருக்கின்றோம். தமிழரசு கட்சியினுடைய அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்வதாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் ஒரு வடிவத்திற்குள் நாங்கள் வர வேண்டும். அந்த வடிவம் என்பது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியாக ஒரு கூட்டாக நாங்கள் இயங்குவதாக இருந்தால் அதற்கான ஒரு யாப் ஒன்றை இயற்றி அந்த யாப்பின் அடிப்படையில் அந்த கூட்டு எப்படி இயங்குவது, அந்த கூட்டு எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுவது போன்ற விடயங்களை தீர்மானித்துக் கொண்டு ஒரு பொதுவான ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஒரு யாப்பின் அடிப்படையில் நாங்கள் இயங்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது.